சூலை மாது நொக விலை மாதை சேர்பவரே நரகு தனக்கு நடுவாய் எழுதி விட்டீர். மாதா முனையேறி எழுதி விட்டீர். இணை அழுப்பகரேலென்று கோளாரே அநியாயம் கண்டு விலக்கி விடாதவரை அந்த சன்னியாசிகளுக்கும் சித்தாந்திகளுக்கும் சிவகாரியங்களுக்கும் இதரல்லாமல் இலை சிறிய வந்தே கிளியாக சென்றவரை அறவழியே எழுது அந்த முழுதுடையேறும் சென்றவர்க்கும் சார்ந்தவர்க்கும் மறைந்து அமுது கரிகளை தந்தவுடன் தான் படைக்க ஆயிரத்தி எட்டு அருகறியும் பூசணமும் பாலும் பழமும் பலகாரம் தீயுடன் பல திசிலும் வந்தார். உத்தமனார் வந்தார் என்று ஊதும் வந்தாரே சின்னம் புத்தி கிரவணமெல்லாம் புகழே வள தொட்ட தொட்டம் சொல்லாது சொல்லி சுது முடிப்பவரை குண்டலிகள் சொல்லி கூலி வெற்றும் பாவிகளை அண்டாய் புழுவாய் வேந்தரும் ஆறு தொழிலும் அந்தணன சரிகளை திரு தொழில் முறைமை செங்கோல் தவறாதார். இருங்கையிலேயாய் மிதந்தலம் பெருமாள் சன்னாசிகளே தவதனரே பூஜகரே மெஞ்ஞானிகளே விரதனித்தையுள்ளவரே பெரிய பெரியோர்கள் அம்பலம் சேருமந்தாரும்.
இதுக்கு வேண்டாம், தண்ணி எடுத்து பாருங்க.
மாதீந்த மாடம் மகாமந்திரம் சேவித்து ஆதித்தன்பது போல் அலையும் வந்ததற்கியவோன் தொல்லையியலும் பிறப்பும் சுடு தெரியும் என்றார். கையார வயார கண்ணார கணாதார் செய்யாத வல்வினையும் தீவினையும் தான் தோன்றோ காதலை கண்டதெல்லாம் காதே அனுபவிக்கும் என்றார். கண்டாசப்பட்டவரே கண்மாயக்காரிகளை உண்டாயிருக்கையிலே இல்லை என்று சொல்பவரே கண்ணீர் கதவடைத்து தான் போட்டிருந்தவரே. ஓனான் கழுதையாய் ஒண்டியார் சென்னி என்றார். அவ்வேடு போட்டு மறுவேடு வசித்தார். பின்னையொரு மகாவி பிச்சையிட்ட நீரேடி அடக்கிய வாக்கு மடக்கிய வெற்றிலையும் இடக்கையால் அன்னமிட்டால் அரும் பாவி. பிச்சையிட்ட தன்மையினால் பண்பு பொன்னுருவதைத்தார். அச்சமுள்ள கனகத்தில் அணை அழிக்கும் என்றார். விசையரை எல்லாம் மிருகமாய் தான் வகுத்தார். நாவிரண்டு
பெரும் பாவியெல்லாம் நம்பி வந்து சேர்ந்தவரை இரண்டு நினைத்தவரை தும்பிகளை விட்டொழித்து துளையும் என்றார் துய்ய பிரான் குடிமக்கள் கூலி கொடாத மாபாவிகளை அடிமை தொழிலா அனைத்தையும் என்றார். அகத்தியர் தங்கடமை நீக்கி பிறர்கடமை கொள்பவரை கண்டு உனை கொட்ட கழுதையாய் செய்யும் என்றார். இட்டபடி ஒழுதி ஏறாசைப்பட்டவரை பட்டமரமாய் எழுதி படுவீர் பாதகரே. இச்சை உரிமை ஏறாசைப்பட்டவரை நச்சிமரமாய் நடுநடங்க என்றார். நல்லார் பெரியோரை நாத்திரங்கள் சொல் கண்ணன் சன்னமாய் அரித்து காட்சியோரித்து கடுநரகில் தள்ளுமென்றார். புதுவாய்க்கால் வெட்டி பலவாய்க்கால் தூத்தவரை செத்த பிணம் கிடக்கச் சென்று மணந்தவரை காலத்தால் பொருள் தனக்கு கண்ணாசைப்பட்டவரை சூலத்தால் குத்தி சுட்டு பொசுக்கும் என்றார். கையார வாங்கி மனதார
எனதாய் ஏழாய் நரகிதனில் கீழாய் தள்ளுமென்றார்.
இங்க எடுத்து வாங்கல முடியும்.
தள்ளுமென்றார். சத்தியத்தின் அனுஷ்டானம் தவச்சுரிய
கயிறு கொண்டு கட்டி கடினாய் வாழ வளர்த்தவரை இல்லாது கொள்ளாது இடையூறு சொல்பவரை துஷ்டர் கபட்டர் நரகில் தள்ளுமென்றார். வந்த விரும்பு தன்னை வாசற் பிறப்பு வைத்து வெந்திருக்க வரும் தண்ணீர் வார்த்தை வார்த்தவரை அந்தி படுக்கையிலே ஆதித்தன் சாய்கையிலே கூந்தல் தனை உதறி கோழை இரு கோழை மயிறு உதறி வீழ்ந்ததுமே ஐயர். அத்தனை பேரையும் இரக்கங்கள் வாராமல் கீழ் மேலாக தூக்கி கிடாரத்தில் செம்புருக்கி செக்கிலே போட்டு திரியும் போதுவரே செப்பை உருக்கி செவியிலே வாரும் என்றார். மற்றொரு வீதியிலே வாரார் பெருங்கணக்கர் தந்தாரம் விட்டு பிரகாரம் கொண்டவனை பசித்தார் இருக்க பசியாருக்கு கொடுத்தவரே சிவனை நினையாமல் திருநேறு பூசாமல் மறுதாரம் வேண்டி மனை அழிவு செய்தவரே சன்னந்தா நந்தாவனம் தனிலே நற்பூ பறித்தவரை ஈஸ்வரருக்கு மேற்கும் என்று எண்ணி முடியாதவரே மாதாபிதாவின் வயிறறிய உண்பவரை மூத்தோர் இருக்கையிலே மோசங்கள் சொன்னவரே இத்தனை பேர்களையும் இரக்கங்கள் வாராமல் அம்மியிலே இட்டு அரைத்து அழித்து சேர்த்து கிண்ணியில் இட்டு கீழ் நரகில் தள்ளுமென்றார். ஆபத்து.
அந்த மொழி கேட்டு அரணும் திருமாலும் திருமாவும் கூடி வெகுமில்லை வாசித்தார். இங்கிருந்து வாசிக்க நேரமில்லை இந்திரரே, நாட்டு கணக்கெழுத போனேன் நான் இந்திரரே. என்று புறப்பட்டார் இயல்வாரிடியிலே ஆயிரம்.